என் அன்பு காதலியே, என் ஆசை தீர காதலியே, உன் அழகைக் கண்டு நான் சொக்கி நிற்கிறேன். உன் அன்பைக் கண்டு நான் அதிசயிருக்கிறேன். உன் மேலான ஆசையால் நான் அடங்கி கிடக்கிறேன். உன் வெட்கம் கண்டு நான் பக்கம் வருகிறேன். உன் பண்பைக் கண்டு பணிவு கொள்கிறேன். உன் பாசம் கண்டு நான் வியப்பு கொள்கிறேன். உன் அன்ன நடையைக் கண்டு நான் நிமிர்ந்து நிற்கிறேன். உன் நாணத்தைக் கண்டு நான் மெய் சிலிர்க்கிறேன். உன் ஆற்றலைக் கண்டு என் மனம் தேர்ச்சி பெறுகிறது. உன்னுடன் கைகோர்க்கவே நான் காத்திருக்கிறேன். உன்னோடு சேர்ந்து இன்பமாய் வாழ்ந்திடவே நீ சரி என்று சொல்லும் வரை காத்திருப்பேன். அதுவரை உன் பின்னாடியே நிழலாய் தினமும் தொடருவேன். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.